நாட்டுக்குள்ள ஒரு இனவாதத்தை உருவாக்குறதுக்கான செயல்பாடும் நடந்துகிட்டு இருக்குது. தற்போது அரசுக்கு எதிராக எழும்புறதுக்கு இந்த இனவாதத்தை தூண்டி இனவாதத்தோட வர போறாங்க. நாமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச குடும்பங்களோட அதோட ஏனைய விஜயகம்மம்பில, விமல் வீரவன்ச இப்படி ஆட்கள் எல்லாம். இது அரசு தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வழங்காம போறதா இருந்தா பாரிய பிரச்சனை உருவாகும். அரசு வந்து இந்த இனவாதத்துக்கு எதிர் இனவாதத்துக்கு எதிராக நாங்கள் நடைமுறை செய்கிறோன்ட்டு அவங்க பல சட்டங்களை வந்து திருப்பி அமுல்படுத்துறது மட்டும் இல்லை, வேணும்னா அவசியமாக இருந்தால் எங்களை வேற வேற சட்டங்களும் நாங்கள் கொண்டு வர்றோம்னு அவங்க சொல்றாங்க.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
தற்போது அரசு நாட்டுக்குள்ள ஒரு இனவாதத்தை உருவாக்குறதுக்கான செயல்பாடும் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து விசேஷமாக மக்கள் கடந்த காலத்தில் மக்கள் இறந்தோர நினைவு குழுக்குள்ள இந்த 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 சம்பவங்களோட இந்த நாட்டில் வந்து இலெக் எலெக்ஷனில் வர இல்லாமல் போன குரூப்ஸ்களுக்கு அவங்க பார்க்குறாங்க எப்படி சரி இதை பாவிச்சு சரி மேலே வர்றதுக்கு. ஏன்னா வந்து அவங்க இப்போ தற்போது அரசுக்கு எதிராக எழும்புறதுக்கு இந்த இனவாதத்தை தூண்டி இனவாதத்தோடு வர போகிறாங்க. நாமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச குடும்பங்களோட அதோட ஏனைய விஜயகம்மம்பில, விமல் வீரவன்ச இப்படி ஆட்கள் எல்லாரும் அவங்க வர போகிறாங்க ஒரு பக்கத்தால் மேலேறி. அப்போ இதில் வந்திருக்கிற பிரச்சனை தான் வந்து அரசு தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வழங்காமல் போகிறதா இருந்தால் பாரிய பிரச்சனை உருவாகும். எங்களுக்கு நாங்கள் இதோட இன்னொரு காரணம் காண்றோம். அரசு வந்து இந்த இனவாதத்துக்கு எதிர் இனவாதத்துக்கு எதிராக நாங்கள் நடைமுறை செய்கிறோன்ட்டு அவங்க பல சட்டங்களை வந்து திருப்பி அமுல்படுத்துறது மட்டும் இல்லை, வேணும்னா அவசியமாக இருந்தால் எங்களை வேற வேற சட்டங்களும் நாங்கள் கொண்டு வர்றோம்னு அவங்க சொல்கிறாங்க. அது பெரிய ஒரு அது அது ஒரு பெரிய பெரிய அநீதியான பயங்கரமான ஒரு செயல்பாடு. ஏன்னா வந்து எங்களுக்கு தற்போது நாங்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டம், அடுத்து வந்து ஆன்லைன் ஆக்ட் இல்லாத நாங்கள் எதிர் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதில் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அரசு கட்சி கூட எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சு. ஏன்னா வந்து இதால் மக்களின் சுதந்திரம், மனித உரிமைகள் இல்லாமல் போகுண்டு. இப்போ தற்போது இந்த இந்த தோல்வியை பெற்றவருங்க மேலே வருவாங்கன்ட்டு அவங்களுக்கு எதிராக இந்த சட்டங்களை பாவிக்கிறதா இருந்தால் அது நாளைக்கு இன்னொரு ஆட்களுக்கு பாவிக்க வரும். அதனால் நாங்கள் அதுகளுக்கு எதிர்க்கிறோம். அவங்களோட இனவாத செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது போலவே அவங்கள கண்டிக்கிறதுக்காக தடுப்பு சட்டங்களை திருப்பி கொண்டதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதனால் நாங்கள் நாங்கள் உறுதியாக சொல்கிற கதை வந்து நான் வந்து இந்த இதுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அதோடு தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக அரசு செயல்பட வேண்டும். விசேஷமாக தமிழ் மக்களின் தற்போது அவங்களுக்கு நியாயமான பிரச்சனை, அவங்க இன பிரச்சனைக்கு தீர்வு வழங்குறது, அஹ், ஏனைய பிரச்சனைகளுக்கு அரசு தீர்வு வழங்க வேண்டும், அதுக்கான செயல்பட வேண்டும். அந்த செயல்பாடும் அரசு முன்னுக்கு கொண்டு போக வேண்டும். அப்படி இல்லாமல் இனவாதம் மேல் வேலை இருக்கிற உங்களை ந- ந- நிறுத்துறதுக்குன்ட்டு இப்போ கொண்டு வர சட்டங்களுக்கு பார்க்க சட்டங்களுக்கு கொண்டு வர சொல்றது கூட பயங்கரவாத ஸ்டேட் பயங்கர ஸ்டேட்மெண்ட்டாக தான் நாங்கள் காண்றோம். அதனால நாங்கள் சொல்றோம் அரசு ஜனநாயக ரீதியாக நடக்க வேணும். அதோடு எங்களுக்கு தெரியும் தற்- தற்போது இந்த அஹ், என்னது கல்வி அமைச்சர் முன்னான அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட அவங்களோட அவங்களோட கோரிக்கை சரியோ பிழையோ இருந்தாலும் அவங்க கோரிக்கை முன்வைக்கிறதுக்கு DO சங்கங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனாலும் அவங்கள வந்து அஹ், அஹ், கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுறது அப்படியான செயல்பாடை நாங்கள் அனுமதிக்கிறது இல்லை. அது அந்த- அந்த செயல்பாடுகளை அதனால் பிரச்சனைகளை தீர்க்கக்குள்ள அடக்குமுறை சட்டங்களை பாவிக்கிறதை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனாலும் பிரச்சனைகள் உருவாகாத மாதிரி நடக்க வேண்டும். அதோடு எங்களுக்கு இந்த வார இந்த இந்த நாட்டு முப்பது வருஷம் ஒரு யுத்தத்தில் பாரிய யுத்தத்தில் இருந்துச்சு. இந்த யுத்தம் இப்ப இந்த- இந்த யுத்தத்துக்கு திரும்பி போகிற செயல்பாடு அவசியம் நாங்கள் கேட்குறோம். அதனால் அரசுக்கு இருக்கிற பொறுப்பு வந்து தமிழ் மக்களின் பிரச்சனையும் ஏனைய மக்களின் பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கான செயல்பட வேணும். அரசு எங்களுக்கு வந்து வடகிழக்கு மலையகத்தில் எங்களுக்கு அநேகமான வாக்குகள் கிடைச்சிருக்குது. அதனால நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம்னு தீர்மானிக்கிற பிள்ளை நாங்கள் வடக்கு எடுத்துக்கொண்டாலும் எங்களுக்கு தெரியும், ஆ, ஏனைய கட்சிகள் சேர்ந்து எ- எடுத்த வாக்குகளுக்கும் பார்க்க குறைவு அரசு வாக்குகள். அதனால மக்களுடைய உணர்வு ஒரு பக்கத்தில் இருக்குது. அந்த உணர்வுகளுக்கு தான் அ, உணர்வுகளுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கும் அரசு தீர்வு வழங்குறதுக்கு அரசு முன்வர வேணும்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம்.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.